அனைவருக்குமே வணக்கம். சற்று முன் கிடைத்திருக்கக்கூடிய ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சற்று முன் செந்தில் பாலாஜியை டெல்லிக்கு தூக்கிய அமலாக்கத்துறை. இது மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செய்திகள் வந்து ஸோ வெளியாக இருக்குது. ஸோ அனைவருக்குமே தெரியும், செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா வரலாற்றிலேயே முதல் முறையாக டாஸ்மாக் நிறுவனத்தில் நடந்த ரைடின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அதிரடியாக கைது செய்யப்பட்டார். ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா அவர் மீது நிறைய விதமான வழக்குகள் வந்து இருக்கு இல்லையா? ஸோ அதிமுக ஆட்சி காலத்தில் ஸோ அவர் வந்து போக்குவரத்துறை அமைச்சராக இருந்தபோது அவர் வந்து எக்கச்சக்கமான பணங்களை வந்து ஊழல் செஞ்சிருக்காரு. வேலை வாங்கி தருவதாக சொல்லி அவர் வந்து மக்களிடையே வந்து பார்த்தீங்கன்னா பணங்களை வந்து ஸோ நிறைய பணங்களை வந்து பிடுங்கி மிக ஊழல் வந்து செஞ்சிருக்காரு அப்படின்ற மாதிரி இவர் மீது வந்து வழக்கு பதிவு செய்து 1.5 வருட காலமாகவே புழல் சிறையில் வந்து இருந்து இப்போ அதிரடியாகவும் பார்த்தீங்கன்னா இல்லாத அமைச்சராக தான் வந்து இருக்கார். இருந்தாலுமே இப்போ செந்தில் பாலாஜி அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா திமுக கிட்ட அனைத்து பவருமே செந்தில் பாலாஜி அவர்கள்கிட்ட தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது. இருந்தாலும் இப்போ செந்தில் பாலாஜி அவர் மீது வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக அமலாக்கத்துறை வந்து ஸோ மீண்டும் மீண்டும் வழக்கு பதிவு வந்து செஞ்சுட்டே வந்து இருக்காங்க. இந்த வழக்கு பதிவின் அடிப்படையில் தான் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ஏற்கனவே வந்து அமலாக்கத்துறை கஸ்டடியில் தான் வந்து ஸோ செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து இருக்கணும் அப்படின்ற நீதிமன்றம் உத்தரவின் அடிப்படையில் செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ அதிரடியாக நீதிமன்றம் போட்ட உத்தரவின் அடிப்படையில் ஸோ டெல்லிக்கு வந்து செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து தூக்கினதாக ஒரு தகவல் வெளியாக இருக்குது. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் ஸோ நம்ம முழுமையாக பார்க்கலாம். ஸோ அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு வந்து இப்போ தான் நீங்கள் முதல் முறையாக ஸோ வந்திருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ வந்து பார்த்தீங்கன்னா செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பணங்கள் வந்து இது வரைக்குமே குறைந்தபட்சமே வந்து பார்த்தீங்கன்னா 1000 கோடிக்கு மேலே மெகா ஊழல் நடந்திருக்கு அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா ஸோ அமலாக்கத்துறையே வந்து பார்த்தீங்கன்னா கண்டறிந்து ஒரு மீது வழக்கு பதிவு வந்து செஞ்சுருந்தாங்க. ஸோ இது வந்து பொய்யானது அப்படின்ற மாதிரி சொல்லி செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா மேல்முறையிட்டு ஸோ நீதிமன்றம் இவருக்கு வந்து வழங்கிய தீர்ப்பின் அடிப்படையில் இப்போ இல்லாத அமைச்சராக வந்து இருக்கார். ஸோ இருந்தாலுமே இப்போ மீண்டும் அவருடைய வீட்டில் தொடர்ந்து அந்த ஸோ டாஸ்மார்க்குடைய நிறுவனத்தில் ஊழியர்களாக வேலை செஞ்சிருந்த ஸோ விசாகன் அவருடைய வீட்டிலும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து 3 நாட்களாகவே ரைடு நடந்தது. இந்த ரைடின் அடிப்படையில் மீண்டும் எக்கச்சக்கமான பணங்களும் போலியான ரசீதிகளும் பார்த்தீங்கன்னா அங்கே வந்து சிக்கியிருக்கு. இந்த ரசீதின் அடிப்படையில் தான் இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு முற்றுப்புள்ளியாக வந்திருக்கு. இப்போ 2026 சட்டமன்ற தேர்தல் வந்து வரப்போகுது இல்லையா? ஸோ அதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான பணங்கள் வந்து திமுக வந்து ஊழல் வந்து செஞ்சுருக்காங்க, அமைக்கிருக்காங்க. ஸோ இதன் அடிப்படையில் இப்போ செந்தில் பாலாஜி அவர்கள் மீது அமலாக்கத்துறை வந்து அவருடைய வீடு, அவருக்கு சம்மந்தப்பட்ட அலுவலகம் அனைவருடைய ஸோ வீட்டிலுமே வந்து பார்த்தீங்கன்னா ரைடுகள் வந்து நடந்திருக்கு. செந்தில் பாலாஜியுடைய மனைவியுடைய ஸோ வீட்டிலும் இன்று காலையிலேருந்தே ரைடுகள் வந்து நடந்து வருவதாக ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. சில பார்த்தீங்கன்னா இது வரைக்குமே 60,000 கோடிக்கு மேலே ஸோ மெகா ஊழல் நடந்திருக்கு அப்படின்ட்டு இப்போ நிரூபணமாயிருக்கு. ஸோ அவருடைய ரகசிய அறை வந்து கண்டறிந்துக்கிறதாகவும் ஒரு தகவல் வந்து வெளியாக இருக்குது. ஸோ இருந்தாலுமே ஸோ என்ன நடக்க போகுது அப்படின்றத ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். ஸோ இது மாதிரி செய்திகளை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.